Tamizha tamizha நிகழ்ச்சி நீங்களும் கூட அதை கலந்து பேசியிருக்கிறீங்க. இப்போ சமீபமாக ஒரு தலைப்பு என்னன்னா, அதாவது பெண்களை கவரத் தெரியாத ஆண்களும், ஆண்களை அங்கீகரிக்காத பெண்களும், அந்த மாதிரியான ஒரு தலைப்பில் 2 தரப்பு பேசினாங்க. அதில் ஒரு வாலிபர் வந்து ஒரு பெண்ணை பார்த்து ஒரு பாட்டு பாடியிருக்கிறாரு. அவங்க அந்த இடத்துல அதை கண்டிச்சாங்க. அவர் செய்த செயல் வந்து அநாகரிகமானது, இதனாலலாம் ஒரு பெண் வந்து ஒரு பெண்ணை வந்து கரெக்ட் பண்ண முடியும்னு அவர் நினைக்கிறாரு அப்படின்னு சொல்லும்போது, மற்ற பெண்களும் எங்ககிட்டயும் அவர் அந்த மாதிரி பாட்டெல்லாம் பாடி ஃப்ளர்ட் பண்ண நினைச்சாரு அப்படின்னு சொல்லி அந்த யூனிட்ல இருந்த டைரக்ஷன்ல இருக்கிற ஒரு பெண்ணே வந்து பேசினாங்க. என்கிட்டயும் அதை அவர் பண்ணாரு அப்படின்னு சொல்லி அப்புறம் அந்த avudaiappan அவர் பேச்சை வந்து கண்டிச்சார். ஆனால் அவருக்கு வந்து தன்னுடைய செயல் வந்து தவறானது அப்படின்னு அவருக்கு தெரியல. அவர் வந்து எப்படிப்பா இத்தனை பேர்கிட்ட நீ பாட்டு பாடினா நான் தூணிலும் இருப்பேன் துரும்பிலும் இருப்பேன்லாம் அவர் வசனம் பேசினாரு. அப்போ ஒரு பெண்ணை கவர்வதற்கான கேப்பபிலிட்டி என்ன, எபிலிட்டி என்ன அப்படின்றது ஒரு ஆண் எப்படி புரிஞ்சுக்கிறது?
முதல்ல இந்த நபரை பற்றி பர்சனலாக நம்ம வழக்கம் போல் பர்சனலாக பேச மாட்டோம். பட் ஒரு ஆண் வந்து தகாத நடவடிக்கை செய்து தான் செய்வது தவறுன்ற புரிதலே இல்லாமல் இருக்காரு. அவர் ரைமிங்காக பேசுகிறாரு, எதுகை மோனையோட பேசுகிறாரு, எடக்கு முடக்கா பேசுகிறாரு, லாஜிக்கே இல்லாமல் பேசுகிறாருன்னா முதல்ல அவர் நார்மலாக இருக்காரான்றதை நம்ம பரிசோதனைக்கணும். சம்டைம்ஸ் சில பேருக்கு கொஞ்சம் ஹைப்பர் செக்ஷுவல் பிஹேவியர் இருக்குன்னா ஒன்று போதைப் பொருள் பயன்படுத்திருக்கணும், இல்லை அவங்க இமோஷனல் எக்ஸைட்மெண்ட்டில் இருக்கணும். ஒரு மேனிக் ஸ்டேட்டில் இருந்தால் இது மாதிரி இருக்கும். யார்கிட்ட என்ன பேசுகிறோன்னே தெரியாமல் சும்மா சும்மா எல்லார்கிட்டையும் போய் ஸ்லேடையில் பேச ஆரம்பிச்சிருவாங்க.
இல்லை ஒரு கெத்து காட்டுறது
அந்த மாதிரி. அப்போ நார்மல் பர்சன் தானான்றது முதல்ல நம்ம டிஃப்ரென்ஷியேட் பண்ணிக்கிறோம். நார்மல் பர்சனாக இருந்தால் கூட ஆண் எப்படி நடந்துக்கணும்னா, ஆண் போய் நான் உன்னை கவரை ட்ரை பண்ணுறேன் கவரை ட்ரை பண்ணுறேன்னு சொல்லக்கூடாது. அவர் கவரை ட்ரை பண்ணுறாருன்னா எனக்கு I am insecure, என்கிட்ட நல்ல சரக்கு இல்லைன்னு நானே நினைக்கிறேன், அதனால் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போட்டு உன்னை நான் கவர் பண்ண ட்ரை பண்ணுறேன்றது ஒரு இயலாத ஆணோட அணுகுமுறை. ரொம்ப தன்னால் முடிஞ்ச விஸ்வாமித்திரர் போய் யாரை கவரை ட்ரை பண்ணுவார்? விஸ்வத்துக்கே நான் தான் ஃப்ரெண்டு அப்படின்னு இருக்கு. அவர் பாட்டு அவர் வேலையை செய்வார். பெண்ணே வந்து டான்ஸ் எல்லாம் ஆடி நானும் இருக்கிறேன் நானும் இருக்கிறேன், என்ன கொஞ்சம் பாரு என்ன கொஞ்சம் பாருன்னு கூப்பிட்டு அவங்க தான் கவரை ட்ரை பண்ணுவாங்களே தவிர, விஸ்வாமித்திரர் போய் மேனகை பின்னாடி டான்ஸ் ஆடினார் எங்கேயோ ஒரு ஏதாவது ஒரு கூற்று இருக்கா? இல்லை இல்லையா? அதனால் ஆண் தன் காரியத்தில் மும்முரமாக இருந்து கடமை கண்ணியம் கட்டுப்பாடுன்னு அவர் வேலையில் அவர் கெட்டிக்காரராக இருந்தாலே பெண்கள் உடனே வந்து ஆஜராயிடுவாங்க. நான் உன் ஃப்ரெண்டு, நான் உன் விசிறி, நான் உனக்கு அம்மா மாதிரி, நான் உன் தங்கச்சி மாதிரி, நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன், நான் உன்னை சரி பண்ணிக்கிறேன். ஏன்னா பெண்களுக்கு ஆண்களோட அந்த மேன்மை இந்த இந்த உலகத்தில் இருக்கிற இந்த போட்டிகள்லேயே அதிகமாக பெண்கள் விரும்புறது என்னன்னா இந்த ஆணோட ஸ்டேட்டஸ். ஸ்டேட்டஸ்ன்றது பெண்கள் எப்படி கணிக்கிறாங்கன்னா, அவர் திறமையில இருக்கிறதுல கெட்டிக்காரனார், அவர் சம்பாதிக்கலன்னா கூட பரவாயில்ல, பணம் இல்லை அவங்க எதிர்பார்க்கறது. இவரோட மனைவி நானுன்னு சொன்னால் இந்த உலகம் என்னை எப்படி கவனிக்கும், எனக்கு எவ்வளோ பவர் வரும் அப்படின்றதான் பெண்கள் யோசிக்கிறாங்க. அப்போ பவர்னா என்ன அப்படின்னா, இவர் மனைவி நான் எனக்கு இது செய்யுங்கன்னு சொன்னால் எத்தனை பேர் எனக்கு வேலை செய்வாங்க.
பணம் இல்லை இதில். எவ்வளோ பேரை என்னால் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும், எவ்வளோ பேர் எனக்கு வேண்டியது செய்வாங்க. அப்போ பெண் ஏன் ஆணோட ஸ்டேட்டஸ் மேலே இவ்வளவு முக்கியத்துவம் வச்சுருக்காங்க, ஏன் அதுக்கு இவ்வளோ வேல்யூ கொடுக்குறாங்க அப்படின்னா, இந்த ஆணோட ஸ்டேட்டஸ் தான் அவருக்கு பிறந்த குழந்தைகளை காப்பாற்றும். எங்கள் தாத்தா இவர், எங்கள் அப்பா இவருன்னு சொன்னால் எவ்வளோ வேலை நடக்குது. உங்கள் தாத்தாக்காக நான் அதை செய்கிறேன், உங்கள் அப்பா அவ்வளோ நல்லவராச்சு உனக்காக நான் அதை செய்கிறேன்னு சொன்னால், அப்போ அந்த குழந்தைக்கு ஒரு பாதுகாப்பு, ஒரு கூடுதல் மதிப்பு கிடைக்குது. அந்த குழந்தையோட பிழைப்பு விகிதம் அதிகமாகும்.
பெண்கள் அப்படிதான் எதிர்பார்க்குறாங்களா?
பெண்கள் அதற்காகத்தான் அந்த ஸ்டேட்டஸ் வச்சு அந்த பெண் என்ன செய்ய போகிறாங்க? அல்பமான பெண்கள் வேணால் அந்த ஸ்டேட்டஸ் வச்சு ஏதாவது அல்ப சந்தோஷம் அடைவாங்க. இயல்பான பெண்கள் ஸ்டேட்டஸ் ஏன் கேட்குறாங்கன்னா, இன்னாரோட குழந்தைன்னு சொன்னால் என் குழந்தைக்கு ஒரு பாதுகாப்பு கவசம் கிடைக்குமே, அப்போ என் குழந்தை இன்னும் கொஞ்சம் பெருசாக வளர்ந்து காட்ட முடியுமே, அதற்காக ஸ்டேட்டஸ் வேட்கையில் எல்லா ஜீவராசியிலும் பெண் அதற்காக தான் ஸ்டேட்டஸ் கேட்குது. ஏன்னா அந்த ஸ்டேட்டஸ் அந்த குழந்தைக்கு ஒரு பாதுகாப்பு அரண். அப்போ ஆண் ஸ்டேட்டஸ் எப்படி அதிகரிக்கிறது? போலீஸ் ஸ்டேட்டஸ் ஆண்கள் அதே இந்த கேட்ஜெட் வச்சிருக்கேன், நீ யாரோட பையன் தெரியுமா, நான் இந்த கார் ஓட்டுறேன், நான் இப்படி பண்ணுவேன் அப்படி பண்ணுவேன், நான் இந்த பாட்டெல்லாம் பாடுவேன், நான் இப்படி செக்ஸ் வச்சுப்பேன் தெரியுமா அப்படிலாம் ஒரு ஆண் சொன்னால் பெண்ணுக்கு உடனே தெரியும் இதெல்லாம் ஃபேக்கு, நிஜமா நான் இப்படி பேச மாட்டானே, இவனை அல்பமாக வளர்றான், கொஞ்சம் சரியில்லையா அவன் அப்படின்னு பெண்கள் உடனே அவங்கள டிஸ்கவுண்ட் பண்ணிடுவாங்க. இவன் சரியில்லை, நிஜமான ஆள் நம்மகிட்ட இப்படி வழிய மாட்டான், இவனா வந்து வழிகிறான்னா இவனுக்கு மூளைகீழ சரியில்லையா அப்படின்னு தான் அவங்க யோசிப்பாங்களே தவிர இவன் பெரிய மன்மதன்லாம் அவங்க சொல்ல போகிறதில்ல. பெண்களுக்கு அந்த ரேடார் ஈவன் பெண் குழந்தைகள் கூட வேலை செய்யும் சார். அந்த வீட்டில் யார் கெட்டிக்கார ஆனோ அவரை அந்த குழந்தை வேற மாதிரி நடத்தும். அவர்கிட்ட மரியாதையாக பவ்யமாக அவர் சொல்கிற பேச்சு கேட்டெல்லாம் அந்த குழந்தை செய்யும். ஒருத்தர் சரியில்லைன்னு அந்த குழந்தை தெரிஞ்சிருச்சுன்னா அந்த குழந்தை அந்த ஆள்கிட்ட மரியாதையாக நடந்துக்காது. இதில் நிறைய ரெசிப்ரோகேஷன் இருக்குன்றதுனால ஒரு ஆணோட ஸ்டேட்டஸ்ன்றது அவரோட சோசன் ஃபீல்டில் அவர் என்ன துறையை சார்ந்தவரோ அந்த துறையில் அவர் எவ்வளோ வித்தகர்ன்றதான் அவரோட உண்மையான ஸ்டேட்டஸ்.
இல்ல, அவரு உணரலன்ற பட்சத்துல அது எப்படி நம்ம உணர்த்த முயற்சி செய்யறது?
ஒன்று, அவருக்கு வந்து அந்த அளவுக்கு மதி மயங்கி இருக்கிறாரு, அவர் உண்மையிலே ஏதாவது பொருள் பயன்படுத்திட்டு வந்தாரா, ஏதாவது போதை வஸ்து பயன்படுத்திட்டு வந்தாரான்றது அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியில நம்ம ஸ்க்ரீன் பண்ண முடியாது. ஒருத்தர் டிஃப்ரெண்ட்டாக நடந்துக்கிறார், அப்நார்மலாக நடந்துக்கிறாருன்னா நம்ம தான் கொஞ்சம் ஒதுங்கிக்கணும். அதுக்கு உண்டான மெடிக்கல் ஹெல்ப் வேணால் அவங்க சீக் பண்ணலாம். பட் சில பேராமீட்டர்ஸ் இருக்குல்ல, தான் அவர் செய்கிற காரியம் அவருக்கே கேனத்தனமாக இருக்குது, இந்த சமுதாயத்துக்கு பயனுள்ளாத விஷயத்த ஒருத்தர் ரொம்ப துணிஞ்சு ரொம்ப சந்தோஷமாக செய்கிறாருன்னா சம்திங் is definitely of. அதற்கு என்ன பேருன்னு வேணால் நமக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் அது அப்நார்மல் பிஹேவியர் நம்மளால சென்ஸ் பண்ண முடியும் இல்லையா? அப்போ இளம் ஆண்களுக்கு நம்ம சொல்கிறது என்னென்னா, இளம் ஆண்கள் வந்து பெண்களை கவர்றதுக்காக நிறைய மெனக்கெடுறாங்க. அதுக்காக ஒரு ஹேர் ஸ்டைல் வச்சுக்கிறாங்க, அதுக்காக ஒரு லாங்குவேஜ் டெவலப் பண்ணிக்கிறாங்க, அதுக்காக ஒரு ஸ்கில்லை டெவலப் பண்ணி காட்டுறாங்க. பட் ஒரிஜினலாக நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, இயல்பான ஒரு உண்மையான மேன்மைன்றது தன்னை பிரகடனப்படுத்தாது. அந்த மேன்மையை அதிகமாக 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 அதுக்கே ஒரு தேஜஸ் வந்துடும், அதுலேயே வந்து ஒரு மேன்மை வெளியில ஒளி வட்டம் வந்துடும் அவங்களுக்கு. அந்த ஒளி வட்டம் வந்தோடனே பெண்கள் அதை சென்ஸ் பண்ணி ஆட்டோமேட்டிக்காக அந்த ஆள்கிட்ட ஓகே நம்ம ரெண்டு பேரும் பேசலாமா, நீ என்னை திருப்பி கூட பார்க்க மாட்டேன்றேன்னு அந்த பெண் வந்து வழிய ஆரம்பிப்பாங்க.
ஒரு பெண் வந்து உங்களை கடைக்கண்ணெலாம் காமிச்சு உங்களை வாங்க இந்த பக்கம்னு சொன்னாதான் அந்த ஆண் உண்மையிலே ஹை ஸ்டேட்டஸ் ஜெயிச்சிட்டாருன்னு அர்த்தம்.
கவிதை எழுதி குடுக்குறது, பாட்டு பாடுறது.
அதாவது ஒரு எக்ஸ்ட்ரா மெனக்கெடல், நான் இறங்கி வந்து உன்னை கவர ட்ரை பண்ணுவேன்றது ஆண்கள் அவ்வளோவா செய்யக்கூடாது. நான் உன் கூட வர்றேன், உன் மேலே எனக்கு ஆசை இருக்கு, உன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நான் விரும்புகிறேன்னு அந்த ஆண் சொல்லலாம். அந்த
இல்ல, ஆண்கள் தான் ப்ரொபோஸ் பண்ணணும்னு எதிர்பார்க்கிறாங்களா பெண்கள்?
ஏன் ஆண் ப்ரொப்போஸ் பண்ணணும்னா அந்த அளவுக்காவது தைரியம் இருக்கா? இந்த தைரியம் இருந்தால் தானே எனக்கு பிரச்சனை வந்தால் அவர் காப்பாற்றுவார், என் பிள்ளைக்கு பிரச்சனை வந்தால் காப்பா. இது கூட ப்ரொப்போஸ் பண்ண கூட தைரியம் இல்லைன்னா இந்த ஆளை நம்பி நான் எப்படி குழந்தை குட்டி பெக்கிறதுன்னு அந்த பெண் யோசிப்பாங்கல்ல. ப்ரொப்போசல் வந்து அந்த ஆணோட வீரியம், தைரியம், எதிர்கொள்ளும் தன்மை, கான்ஃப்ரன்டேஷனல் ஸ்கில்ஸ்க்கு உண்டான ஒரு டெஸ்ட்.
இவ்வளவு சிக்னல் குடுக்குறேன், அப்ப கூட உனக்கு புரியலையான்னு சில பெண்கள் நினைக்கிறதும் உண்டு.
உன்னை எனக்கு பிடிக்கலையா அதனால நான் ரியாக்ட் பண்ணேன்றது கூட இருக்கலாம். இவங்க சிக்னல் கொடுத்தா எல்லாரும் ரியாக்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லைல்ல, அவங்கவுங்களுக்கு பிடித்த மாதிரி தானே அவங்க ரியாக்ட் பண்ணுவாங்க.
அவசியம்.
அப்போ பொது விதி, ஒரு ஆண், இளம் ஆண் கேட்குறான், 15 வயசு பையன் கேட்குறான், நான் பொண்ணுகிட்ட போய் எப்படி ப்ரொப்போஸ் பண்ணுறது, எப்படி நான் ஒரு பொண்ணை அப்ரோச் பண்ணுறதுன்னா, முதல்ல you develop your self. நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக உங்கள் ஃபீல்டு என்னன்னு தெரிஞ்சு அதில் வெற்றிகரமாக ஒரு ஜித்தனாக இருந்து காமிங்க. அப்புறம் பெண்கள்கிட்ட இயல்பாக பேசுங்க, சாதாரணமாக பேசுங்க, ஐ கான்டாக்ட் மெயின்டைன் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்லியாக பேசுங்க, ஜோக் அடிங்க, தமாஷா சிரிக்க வைங்க. பெண்களுக்கு ரொம்ப பிடிச்சது யாருன்னா தன்னை சிரிக்க வைக்கிற ஆண். ஏன் தன்னை சிரிக்க வைக்கிற ஆணை பெண்ணுக்கு பிடிக்கும்னா, ஏன்னா வேற யாரும் அவங்களை சிரிக்க வைக்க மாட்டாங்க. ஒரு ஆண்
இல்ல, பெண்கள் இயல்பாவே சிரிச்சுட்டு தான் இருப்பாங்க அப்படின்னு.
கேனத்தனமா சிரிக்கிறது சொல்ல சார், மனசார சிரிக்கிறதுன்னு இருக்குல்ல, இவன் அவ்வளோ இன்டெலிஜென்ட்.
<laughs>
ஏன்னா ஹியூமர்ன்றது பெரிய இன்டெலிஜென்ஸ். ஒரு ஸ்லேடை பேசுறது, வார்த்தையை மாற்றி பேசுறது, இவங்க மூடை ஸ்டடி பண்ணி அதுக்கேற்ற மாதிரி கனெக்ட் பண்ணி பேசுறது, இதெல்லாம் வந்து மிகப்பெரிய அறிவு இல்லை. அப்போ சென்ஸ் ஆஃப் ஹியூமர், அந்த டைமிங்கு, அந்த ரெஸ்பான்ஸை புரிஞ்சுக்கிறது, மனசை புரிஞ்ச மாதிரி பேசுறது, இதெல்லாம் பெரிய அறிவு இல்லை. அதை தான் பெண்கள் தேடுறாங்க. எல்லாத்துலேயும் உன்னதமாக இருக்கணும், பெஸ்ட் குவாலிட்டி மேனாக இருக்கணும்னு அவங்க கேட்குறாங்க. அப்போ ஆண் வந்து இதிலெல்லாம் டியூன் இன் ஆகிட்டு புத்தகமே கையாக இருக்கக்கூடாது, ஃபோனே கையாக இருக்கக்கூடாது, கம்ப்யூட்டரே கையாக இருக்கக்கூடாது. பெண்கள்கிட்டயும் சின்ன வயசுலேருந்து கொஞ்சம் பேசி பழகுனா தானே உங்களை இதுதான் நினைக்கிறாங்க, இதை தான் சொல்ல வராங்கன்னு ஆணுக்கு புரியும். அந்த எக்ஸ்போஷர் இல்லாத ஆண்கள் தான் சிக்கிக்கிறாங்க. அவங்க அறிவாளியாக இருப்பாங்க, புத்திசாலியாக இருப்பாங்க, எல்லாம் ஃபர்ஸ்ட் கிளாஸ் மேனாக இருப்பாங்க. ஆனால் பேச தெரியாது அவங்க. பேச தெரியாதனால அவங்கள அந்த அந்த ஆண்களே நாம் இழக்கிறோம். இழக்கக்கூடாதுன்னா நம்ம சின்ன வயசுலேருந்தே ஃபஸ்ட்டு நீ இப்போ தெரிஞ்சுக்க வேண்டியது, நீ பேசணும். ஒரு அம்மா கிட்ட இப்படி பேசணும், அக்கா கிட்ட இப்படி பேசணும், ஃப்ரெண்டு கிட்ட இப்படி பேசணும், அவங்க இப்படி சொன்னால் இதுக்கு பதில் சொல்லணும். ஒரு அம்மா சொல்லித்தராமல் ஒரு பையனுக்கு இது தெரியாது. ஏன்னா ஆண்களுக்கு வந்து அவ்வளோ சாதுரியமாக பேச தெரியாதுல்ல. பேச்சுன்றது தாய் மொழியாச்சு, அம்மா தான் சொல்லி தரணும். அப்போ எப்படி ஆரோக்கியமாக ஃப்ளர்ட் பண்ணணுன்றது கூட அம்மாக்களோ சகோதரிகளோ ஆன்டிஸோ இல்லை ஃப்ரெண்ட்ஸோ தான் ஆண்களுக்கு சொல்லித்தர வேண்டியது. அப்போ இத்தனை பெண்கள் கிட்ட பழகுனா தானே இந்த நெட் இன்ஃபர்மேஷன் அவர் கேதர் பண்ணுவார். யாருக்கிட்டையுமே நான் பேச மாட்டேன், நான் போய் உட்காந்துனே இருப்பேன்னு சொன்னால் that boy even though is very smart, he may not be able to manage well.